சில நேரங்களில் ஆபத்து சத்தம் போடாது, அது அமைதியாக கவனிக்கும். ஆனால் உண்மையை தேடி சென்றால் என்ன ஆபத்து வரும்?
ஏன்பா Aarav, நீ ஹவுஸ் ஓனரை பார்க்க போனே, என்னாச்சு?
அதை ஏமா கேட்குற? ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. நேரில் போனால் அந்த ஆள் வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ வெளியூர் போயிட்டாராம். எங்கே போனாரு ஏது போனாரு யாருமே சொல்ல மாட்டுறாங்கம்மா.
அட கடவுளே, நம்ம இந்த வீட்டில் நல்லா மாட்டிக்கிட்டோம்.
காசு போனால் பரவாயில்லன்னு கிளம்பலாம்னு நினச்சா கூட போனது 10 லட்சம் ஆச்சே. நம்ம இங்கே லீஸுக்குள்ள வந்திருக்கோம். நம்மளால எல்லாத்தையும் போட்டுட்டு போக முடியுமா? பக்கத்தில் ஸ்கூலு ஜாபுன்னு எல்லாம் இருக்குன்னு தானே இங்கே வந்தோம்.
போன வீட்டில் தான் நிம்மதி இல்லாமல் இருந்துச்சு. அக்கம் பக்கத்தில் ஒரே சண்டை கூப்பாடுன்னு இருந்துச்சு. அந்த வீடே அமைதி இல்லாமல் இருந்ததுனால தான் அமைதியான இடம் வேணும்னு இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் இந்த அமைதி இவ்வளோ பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல Aarav.
சரிம்மா, நடந்தது நடந்து போச்சு. இப்போ நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்கணும். இந்த வீட்டில் நிச்சயமாக ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
இல்லை Aarav, பணம் போனால் போயிட்டு போகுது. நமக்கு இந்த வீட்டு மேலே சந்தேகம் இருந்தால் நம்மளும் வீட்டை விட்டு போயிடலாம். எதுக்கு இங்கேருந்து கஷ்டப்படணும்?
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ மீரா, நம்ம இந்த வீட்டை விட்டு போகலாம், இதை பற்றி என்ன தெரிஞ்சுக்காம. ஆனால் இதே மாதிரி இன்னொரு குடும்பமும் இங்கே வந்து நம்மள மாதிரி கஷ்டப்படணும்னு சொல்றியா?
இவன் சொல்கிறதும் வாஸ்தவமாக தான் இருக்குது மீரா. நம்மளை மாதிரி இன்னொரு குடும்பம் வந்து கஷ்டப்படுறதுக்கு இது என்ன நம்ம எல்லாரும் சேர்ந்தே தெரிஞ்சுக்கலாம்ல.
அப்பா, இந்த வீடு நம்மள பார்க்க தான் செய்யுது, நம்ம பயப்பட வேண்டாம்.
மனசில் இந்த வீட்டை பற்றின பயம் இருந்தாலும் இது ஏன் நடக்குதுங்கிற கேள்வி கேட்கணுங்கிற எண்ணம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
Aarav, திடீர்னு இந்த வீடு அதிர்ற மாதிரி இருக்கு. ஏதாவது earthquake-ஆ இருக்குமோ?
நான் சந்தேகப்பட்டது சரிதான் மீரா.
என்ன சொல்றீங்க?
இந்த வீட்டில் நம்ம மெதுவாக நடந்தால் வீடு அமைதியாக இருக்குது. ஆனால் நான் வேகமாக நடந்தோடனே வீட்டில் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகி எல்லாருக்கும் அது அதிர்வை கொடுக்குது.
அப்படின்னா இது யார் Aarav பண்றது?
அம்மா, அது வீடு தான் பண்ணுது.
இந்த வீட்டில் இதுக்கு ஏதாவது செட் பண்ணி வச்சுருக்காங்களா, இல்லை யாராவது நம்மளை உழவு பார்க்குறாங்கங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
Aarav, இது பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது. நம்மளே யாராவது உளவு பார்க்கணும்.
மீரா, இது நம்மளுக்கு மட்டும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. யோசிச்சு யோசிச்சு தலைவலிக்குது. நான் கொஞ்சம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
பார்வதி, மேல ஒரு புள்ள வந்திருக்கிறானே, அவனை பத்தி உனக்கு தெரியுமா?
கீழே யாரை பற்றி பேசுகிறாங்க?
ஆமாங்க, புது குடுத்தனமா. நம்மள மாதிரி அவங்களும் மாட்டிட்டு இருக்கணும்னு விதி இருக்கு.
எப்படி அந்த பையனுக்கு உண்மை தெரிஞ்சு வந்தானா தெரியாம வந்தானாமா?
நம்மளுக்கே உண்மை என்னன்னு சரியா புரியாம தானே இருக்கிறோம். இந்த வீட்டில் கேள்வி கேட்காம இருந்தா எல்லாம் நார்மலாக நடக்குது. எதையாவது ஆராய்ச்சி பண்ணு கிளம்புனா தான் நமக்கு பெரிய தொந்தரவா இருக்குது. இந்த ஹவுஸ் ஒரு பையனை ஆளை காணாம நம்ம பணம் நிற்கிதுன்னு இங்கேருந்து போக முடியாம உட்காந்துருக்கோம்.
இவங்களும் நம்மள மாதிரி தான் இங்கே வந்து மாட்டிட்டு இருக்காங்க போலயே.
ஆனா இங்க இருந்த முன்னாடி இருந்த குடுத்தனக்காரங்க தான் தைரியமா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே, அந்த தைரியம் நமக்கு வரமாட்டேங்குதே.
ஆமா, அவங்களுக்கு பெரிய தைரியம் இருந்துச்சு, கிளம்பிட்டாங்க. நம்மளால தான் போக முடியல. இங்கே தான் இருக்கும் நம்ம தலையில எழுதியிருக்கு, என்ன செய்யறது?
இப்போ இங்கே இருக்கிறவங்களும் கைதி மாதிரி தான் இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாம.
வந்துட்டியா? சொல்லு.
அனு, இங்க நடக்கிறத பத்தி உங்க அப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆனா எங்க அப்பா தெரிஞ்சுக்கிட்டா இந்த வீட்ல இருக்க முடியாது நீ தானே சொன்ன.
உங்க அப்பா இது வரைக்கும் கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு நீ தான் எல்லா வகையிலையும் உதவி செய்யணும்.
கண்டிப்பா செய்வேன்.
நிஜமாக தான் சொல்றீங்களா Aarav?
ஆமாம் மீரா, நம்மள மாதிரி தான் இங்கே பல பேர் மாட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை நான் கவனிச்சேன். இந்த வீடு வந்து கொஞ்சம் எமோஷன் பேஸ்ட் ரெஸ்பான்ஸ் கொடுக்குது.
அப்படின்னா?
அன்னைக்கு நம்ம பொண்ணு சிரிச்சு கலகலன்னு விளையாண்டுட்டு இருக்கும் போது இந்த வீட்டில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் அவள் கரப்பாம்பூச்சி பார்த்து அன்னைக்கு பயந்தாலே அதோட இந்த வீடு எல்லா லைட்டும் ஃப்ளிக்கர் ஆகுற மாதிரி பண்ணுச்சு. ஸோ இது ஃபுல் கண்டிப்பாக எமோஷன் பேஸ்டான செட்டப் தான் வச்சுருக்காங்க.
அப்படின்னா இந்த வீடு நம்மளை பார்க்குதா Aarav?
எஸ்.
சரியா சொன்னீங்க.
என்ன Aarav இது? இது என்னதுன்னே புரியலையே, நம்மள்ட்ட திடீர்னு பேசுது.
யார் நீ? எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க?
நான் யாருங்கிறத பத்தி நீங்க போக போக தெரிஞ்சுக்குவீங்க. ஆனா நீங்க இந்த வீட்டை ரொம்ப நல்லா அப்சர்வ் பண்றீங்க.
அப்படின்னா இப்போ நான் கரெக்டான டைரக்ஷனில் தான் இருக்கேனா?
நீங்க கரெக்டான டைரக்ஷன்ல தான் இருக்கீங்க. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து அப்சர்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும்.
என்ன Aarav இதெல்லாம்? நம்ம பொண்ணு ஏதோ சும்மா சொல்றான்னு நினைச்சேன். உண்மையிலே நிழல் மனிதன் ஒருத்தர் இருக்கானா என்ன?
இப்போ நம்ம அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். நமக்கு கேட்கக்கூடிய பதில் கிடைக்கலனாலும் நம்ம போகிற பாதை சரியானதுன்னு நமக்கு உறுதியாயிடுச்சு.
Aarav, நீ என்ன முடிவு பண்ணியிருக்க? எனக்கு என்னமோ இந்த வீட்டை விட்டு போகிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
போகிறதுன்னு முடிவு பண்ணியாச்சுல, அப்போ போகிறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த வீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். அப்படி அப்படி விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல.
அப்பா, நம்ம நான் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். இந்த வீட்டை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
நம்ம நாளையிலிருந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கணும். இந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் இதில் என்னென்ன மர்மம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த நிழல் மனிதன் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க, நம்ம குடும்பமாக சேர்ந்து இது என்னங்கிறத கண்டுபிடிச்சி இதுலேருந்து மற்றவங்களை காப்பாற்ற முடியுமான்னு முயற்சி பண்ணலாம்.
கவனிக்கலாம், கேள்வி கேட்க கூடாது.